வணக்கம் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்று பார்க்கக்கூடியது, எல்லாருக்கும் ஒரு ஈகோ இருக்குங்க. இந்த தலைக்கணம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தலைக்கணம் எல்லாருக்குமே இருக்கும். அப்படி ஒரு தலைக்கணம் ஒரு மிகப்பெரிய ஒரு வீரனுக்கு வந்ததில் வந்து எதுவும் பெரிய ஆச்சரியம் கிடையாது. ஆமாங்க, மகாபாரதத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு அளவுகோல் எடுத்து யாருக்கு எப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு தலைக்கணம் ஈகோ அது ட்ரிகர் ஆன போது என்ன ஆச்சு அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் இந்த குருஷேத்திர போரை பற்றி தெரியும். அந்த குருஷேத்திர போர் முடிஞ்ச உடனே எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தோடு இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாருங்க. அந்த மாதிரி தான் அந்த சந்தோஷத்தின் உச்சக்கட்டம் தான் அந்த தலைக்கணம் அப்படின்றது. அந்த தலைக்கணத்தோடு இருக்கக்கூடிய அர்ஜுனன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கிருஷ்ணன் எப்படியாவது அர்ஜுனனை அடுத்து ஒரு மிகப்பெரிய கண்டத்திலேருந்து தப்பிக்க வைக்கணும் அப்படின்றது தான் வந்து கிருஷ்ணருடைய எண்ணம். உடனே கிருஷ்ணர் வந்து என்ன சொல்கிறாரு, தேரை விட்டு இறங்க சொல்கிறாரு அர்ஜுனனை. அர்ஜுனன் உடனே கிருஷ்ணனை பார்த்து எகத்தாளமா, அதாவது இந்த என்ன நடைமுறை அப்படின்னா, தேர் ஓட்டி அந்த தேர் ஓட்டுற பாகன்கள் அவங்க தான் இறங்கணும் தேர் ஓட்டுறவன், அடுத்து தான் வந்து ராஜா அவர் வந்து இறங்குவார் போருக்கு பின்பு. இதுதான் வந்து இதுதான் வந்து இயல்பு. எப்பயுமே வந்து நம்ம இதுதான் பின்பற்றிட்டு வரோம். இந்த இயல்பு ஏன் மாறுது அப்படின்ற மாதிரி ஒரு இதில் வந்து நக்கலாக ஒரு கிண்டலாகவும் பேசுகிறார். இதை கேட்ட கிருஷ்ணர், நான் சொல்கிறேன் கீழே இறங்கு அப்படின்ன உடனே ஒரு உறக்கமான ஒரு குரலை சொன்ன உடனே நம்ம அர்ஜுனனுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. உடனே இறங்கிட்டார். இறங்கின உடனே அடுத்து பொறுமையாக கிருஷ்ணர் ஒரு காலை மணலில் வைக்கிறாரு, அடுத்த காலை திரும்ப வச்சு கீழே இறங்கின உடனே அந்த ரதமானது அப்படியே வெடித்து சிதறுது. அந்த தேரானது வெடித்து சிதறினது என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, அந்த தேர் மேலே ஏகப்பட்ட தீய சக்திகள் வாய்ந்து அது மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைக்குள்ள ஒரு விஷயமா அது வந்து மாறிடுது. இப்போ அது வந்து ஏன் வெடிக்காமல் இருக்குன்னா கிருஷ்ணர் அங்கே இருக்கிறதுனால. இப்போ கிருஷ்ணர் இறங்கியிருந்து அதுக்கப்புறம் அர்ஜுனன் இறங்கியிருந்தா கண்டிப்பாக அர்ஜுனனும் செத்து போயிருப்பார். இது முன்கூட்டியே தெரிந்த கிருஷ்ணர் அதான் அர்ஜுனனை அப்படியே தலையில தட்டுற மாதிரி பொறுமையாக இறங்கு, என் வார்த்தையை மதித்து கீழே இறங்கு அப்படின்னு ஒரு வார்த்தை, நான் சொல்வதை கேள் இப்படின்னு முடித்த உடனே அர்ஜுனன் தலை தப்புச்சு. இது ரெண்டாவது மிகப்பெரிய அளவில் தலை தப்புச்சு. இதே மாதிரி தாங்க நமக்கும் இந்த கண்ணன் வந்து கிருஷ்ணர் இந்த நிகழ்வின் மூலம் அர்ஜுனனுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்குமே ஒரு பாடத்தை கற்பிக்கிறார். இது எல்லாருமே புரிஞ்சுக்கணும். முதல் நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடிந்தால் அது உன் திறமையால் மட்டுமல்ல, பிறரின் உதவி மற்றும் தெய்வீக ஆசியாலும் கிடைத்தது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும்.
இரண்டாவது, வெற்றிக்கு பின் அகங்காரத்திற்கே இடமில்லை அப்படின்ற ஒரு நினப்பை நல்லா தலையில ஏற்றிக்கோங்க. தாழ்மையுடன் தெய்வத்தை ஏற்றுக்கொள். ஏனென்றால் தெய்வீக அருள் இல்லை என்றால் நாம் இந்த உலகில் எதையிலுமே வெற்றி பெற முடியாது. இந்த கதை நாம் வெற்றி எவ்வாறு அணுக வேண்டும் என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதனுடைய உட்பொருள் மட்டும் ஒரே லைன்ல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி உன் திறமை மட்டுமல்ல, இறைவன் அருளும் மற்றவரின் ஒத்துழைப்பும் உனக்கு துணையாக இருக்கிறது அப்படின்றது தான் சாத்தியக்கூறாக இருக்கிறதுன்னு உறக்க சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது வெற்றி என்னுடைய திறமை, நான் மட்டுமே செய்தேன் அப்படின்ற ஒரு அகங்காரத்துடன் தெரிவது முற்றிலும் தவறு. இதை விட்டுடுங்க. ஸோ வெற்றி உன் திறமையால் மட்டுமல்ல, இறைவன் அருளாலும் மற்றவரின் ஒத்துழைப்பும் உனக்கு உறுதுணையாக என்றும் இருப்பதனால். இதுலேருந்து ஒரே ஒரு விஷயம், நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ஒரு போராட்டமாக போராடி கொண்டிருக்கிறோம். எல்லாருக்கும் சந்தோஷம், வெற்றி, இறைவனின் அருள் இதெல்லாம் கிடைக்கணும்னு ரொம்ப ஆசை தான். இருந்தாலும் இது எல்லாம் கிடைக்கும். அதற்கு நாம் ஒரே ஒன்றை மட்டும் பின்பற்றினால் போதும். தெய்வீக அருள் வேண்டும் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க, எல்லாமே கிடைக்கும். ஆம் நண்பர்களே, இந்த காணொலியில் இந்த கதையை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். மறக்காமல் நம்முடைய சேனல் ARISE ROBY ஸ்பீக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.